பதினைந்து அதிமுகவின் எம்எல்ஏக்கள் கூண்டோடு ராஜினாமா செய்ய உள்ளதாக தற்பொழுது செய்திகளும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதனால் எதிர்க்கட்சி அந்தஸ்தே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இழக்க நேரிடுமா என்பதையும் இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ள தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் மக்களவை தேர்தல் முடிந்ததற்கு பிறகு செயல்பாடுகள் அனைத்தும் நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் முன்னாள் அமைச்சர்களையும் கோபப்படுத்தும் விதமாகத்தான் செயல்பட்டு வருகிறார். மேலும் கேரளாவிற்கு செல்லும் பொழுது முக்கியமான நிர்வாகிகளிடம் கூறாமல் அவசர அவசரமாக கேரளாவிற்கு சென்றது ஏன்? அதாவது எதிர்க்கட்சி தலைவர் என்பது அமைச்சர் பதவிற்கு ஈக்குவலான பதவியில் உள்ள எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாதுகாப்பு படைகளை கூட வேண்டாம் என்று கூறி கேரளாவிற்கு சென்றது ஏன்? மாந்திரிகம் போன்ற மூட நம்பிக்கைகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்புவதாகவும் எந்த தொகுதியில் யார் வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும் என்ற முடிவுகளை ஜோசியத்தின் அடிப்படையில் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் நிறுத்தியிருக்கிறார் என்ற தகவலும் தற்பொழுது அதிமுகவின் நிர்வாகிகளுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனால் கடும் கோபமடைந்த அதிமுகவின் நிர்வாகிகளும் எம்எல்ஏக்களும் இது மிகப்பெரிய ஒரு தவறு, தகுதியில்லாத வேட்பாளர்களை நிறுத்தி அதிமுக தோல்விக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு முக்கியமான காரணமாக அமைந்துவிட்டார் என்று கூறி தற்பொழுது பதினான்கு எம்எல்ஏக்கள் அதிமுகவிலிருந்து முழுமையாக விலகி ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகளை தெரிவிக்கலாமா அல்லது பாஜகவில் இணையலாமா என்ற ஒரு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள். இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமியின் பதவியை விலக்கி அந்த பதவியில் செங்கோட்டையனை நீங்கள் தேர்வு செய்யுங்கள் என்ற ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை அதிமுகவில் உருவாகி வருவதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. எங்களுக்கு தேவை எடப்பாடி வேண்டாம். காரணம், கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் முடிய போகிறது எதிர்க்கட்சி தலைவராகவும் அதிமுகவின் பொதுச் செயலாளராக பதவியேற்றும் இதுவரை அதிமுக என்றால் எதிர் இருக்கின்ற மரியாதை தற்பொழுது இழந்து வருவதாகவும் தமிழகத்தில் மூன்றாவது கட்சியாக உருமாறி வருகிறது பாஜக. அடுத்த கட்ட நடவடிக்கை எதிர்க்கட்சி கூட பாஜக வருவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறது. தற்பொழுது இருக்கின்ற அதிமுக அனைத்து தகுதிகளையும் இழந்து வருவதாக கடுமையான குற்றச்சாட்டுகளையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது முன்வைத்து வருகிறார்கள். இதனால் எம்எல்ஏக்கள் தற்பொழுது ராஜினாமா செய்வதாக ஆலோசனையும் நடத்தி வருகிறது. பெயர்கள் யாரும் குறிப்பிடவில்லை, தென் மாவட்ட எம்எல்ஏக்கள் என்ற தகவல் மட்டும்தான் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. மேலும் இன்று மாலை மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் அதிகாரப்பூர்வமான தகவல்களும் வெளியாகும். எடப்பாடி பழனிசாமி உண்மையில் மருத்துவம் பார்க்கத்தான் சென்றாரா அல்லது வேறு எதற்கும் ஜோசியம் அடிப்படையில் மூடநம்பிக்கை அடிப்படையில் சென்றுள்ளாரா என்ற தகவல் இன்று மாலை வெளியானவுடன் மறக்காம நமது சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.